எடுத்த முடிவில் விடா முயற்சியுடன் குறிக்கோளை அடைவதை லட்சியமாக கொண்டால் சிவில் சர்வீஸ் போன்ற தேர்வுகளில் வெற்றி நிச்சயம் என கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் மாணவர்களிடையே தெரிவித்தார். கோவை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள கொங்கு நாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சிவில் சர்வீஸ் ஆர்வலர்கள் கிளப் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவிற்கு கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரி செயலாளர் மற்றும் இயக்குநருமான டாக்டர் சி ஏ வாசுகி தலைமை தாங்கி பேசினார். விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கோவை மாநகர போலீஸ் கமிஷனர் கே பாலகிருஷ்ணன் மற்றும் மருத்துவராக தனது படிப்பை முடித்து சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்ற டாக்டர் பிரசாந்த் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களிடையே உரையாடினர். முன்னதாக காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் பேசுகையில், இதுதான் முடிவு என சிவில் சர்வீஸ் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயம் என தெரிவித்தார். எடுத்த முடிவில் விடா முயற்சியுடன் குறிக்கோளை அடைவதை லட்சியமாககொள்ள வேண்டும் என குறிப்பிட்டார். சிவில் சர்வீஸ் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் விவசாயம், சட்டம், காவல்துறை, அரசியல் என அனைத்து துறை சார்ந்த தகவல்களையும் தெரிந்து கொள்ள முடியும் என தெரிவித்த அவர், தேர்வுகளுக்கு தயாராகும் போது சில இடர்பாடுகள் வரும் எனவும், ஆனால் அதையும் தாண்டி லட்சியத்தை அடைய மாணவர்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்றார். கடந்த காலம் மற்றும் எதிர்காலத்தை சிந்திக்காமல் நிகழ்காலத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதில் மாணவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என அவர் கூறினார். தொடர்ந்து தமது அனுபவங்களை மாணவர்களிடையே பகிர்ந்து கொண்ட டாக்டர் பிரசாந்த், பாடங்களை படிப்பது ஒருபுறம் இருந்தாலும் அதனை ஸ்மார்ட்டாக கையாளுவதை மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார். விழாவில் கல்லூரியின் முதல்வர் வி சங்கீதா, ஒருங்கிணைப்பாளர்கள் doctor P Sujatha, doctor R Sumathi, doctor R Saravanan Murthy உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
To have with us Doctor Karthik from Global Ortho Hospitals. Sir, your remarkable achievement in the field of medicine and your de- dedication to improving the healthcare serves as a powerful inspiration to all the students who aspire to become civil service officers of our country and wish them all success in their endeavors. This club has been established with
Thank you, ma'am, for your warm welcome of words. Now it's time to show honor the Commissioner of Police, Thiru V. Balakrishnan sir. Ma'am, please. Commissioner of Police, Thiru V. Balakrishnan sir, to honor I A S Doctor S. Prashant. I request our Principal Madam.
And uh, what I feel is, you being uh, our experience as citizens of Coimbatore, as um, living in Coimbatore, we feel that you have such a compassionate approach to all the problems of the city, uh, say it with uh, various sectors of people, uh, and um, this we have experienced.
படிக்கும்போதோ என்னவோ ஸ்கூல் ட்ராப் அவுட் ஆகி அதுக்கப்புறமா he continued the education through his own effort. Then he went on become an I A S officer. So அதனால டாக்டர் வாசி கூட சொன்னாங்க, பாஸ்ட் is past. பின்னால நடந்ததை நினைச்சு நாம ஆஹ், வருத்தப்பட்டுட்டு இருக்க தேவையில்லை. இன்னைக்கு முடிவு பண்ணா போதும். இன்னைக்கு முடிவு பண்ணி I want to become an I A S officer.